தமிழ்நாட்டுல தெரி தெருவா வித்துட்டு காரணம் இந்த கேடு கட்ட மாடம் உங்க காசுக்கு பண்ணுவானுங்க எந்த பண்ணுவானுங்க பத்தி உங்க பத்தி வருங்கால சந்திகளை பத்தி கிடையாது காசு என்ன பண்ணுவோம் வித்துடுவான் அதனால்தான் நான் சொல்றேன் போனதுக்கு காரணமே இந்த திமுக ஆட்சியை விரட்டி அடிக்க வேண்டும் அகற்ற வேண்டும் ரெண்டே ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் முடிஞ்சு போச்சு நேற்று நமக்கு தொடக்கம் திமுகவுக்கு முடிவு நேற்று நம்ம எடுக்க முடிவு திமுகவுக்கு முடிவு கட்டு அதிமுகவும்ல இந்த தேவை வெற்றி போ அமைச்சர்களே பேச ஆரம்பிச்சாங்க காரணம் ஐந்தாண்டு காலம் தமிழ்நாட்டை நாசப்படுத்தி கேவலப்படுத்தி தமிழ்நாட்டின் மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து குறிப்பாக பெண்கள் உங்களுக்கு தான் திமுக உங்களுக்கு தான் அதிக நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறது சாதாரண துரோகம் கிடையாது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு நாங்கள் நகை கடன் தள்ளுபடி செய்வோம் உங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்போம் உங்கள் பிள்ளைகளை அந்த படிப்பு செலவை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் கல்வி கடனை ரத்து செய்வோம் விவசாய கடனை ரத்து செய்வோம் என்று சொல்ல திமுக ஆட்சிக்கு வந்தது செய்யவில்லை அது தாத்தாவுக்கு மதுவை அப்பாவுக்கு மதுவை கொடுத்தானு உங்க வீட்டுக்காரனுக்கு மதுவை கொடுத்தான் இப்ப உங்க பிள்ளைகளுக்கும் மதுவை கொடுக்கிறான் இந்த மதுவை மட்டும் இல்லை கஞ்சா அந்த போதை பொருள் போதை ஊசி போதை மாத்திரை

காசுக்கு வேணா பண்ணுவானுங்க எந்த தொழில் பண்ணுவானுங்க எதை வேணா விற்பானுங்க உங்களை பத்தி உங்க பிள்ளைகளை பத்தி வருங்கால சம்பத்துகளை பத்தி அவனுக்கு தவளை ஆக்கற எதுவும் கிடையாது காசு என்ன வித்துடுவான்